ஓம் சாந்தி. வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு வந்து அமைதி, சைலன்ஸ். அதாவது ஒவ்வொரு மனிதனுக்கும் வந்து தன்னுடைய நாடு, தன்னுடைய இடத்துக்கு ஏற்ற மாதிரி மொழி இருக்கும். அதே போல் ஆத்மாக்குன்னு ஒரு மொழி இருக்குது. அதுதான் வந்து அமைதி, சைலன்ஸ். இப்போ ஒரு விஷயத்த வந்து நம்ம சப்தத்தின் மூலமாக கம்யூனிகேட் பண்ணுறோம். அதே போல் அமைதியின் மூலமாக கூட கம்யூனிகேட் பண்ண முடியும். அதாவது சைலன்ஸின் மூலமாக அந்த விஷயத்தை வந்து நம்மளால் வந்து மற்றவங்க கிட்ட வந்து சொல்ல முடியும். ஆனால் நம்ம இப்போ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எப்படி இந்த அமைதியை வந்து எனக்குள்ளே நான் வந்து பேசுகிறது, என்கிட்ட நான் எப்படி கம்யூனிகேட் பண்ணிக்கிறது, எப்படி என்கிட்ட ஒரு தொடர்பு வந்து அமைதியின் மூலமாக க்ரியேட் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஏன்னா தியானத்தில் வந்து அமைதின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். Silence is the process in meditation. அதாவது ஒரு ப்ராசஸாக, ஒரு மெத்தடாக இருக்குது. அமைதியின் மூலமாக நம்ம ஆள் மனசுக்கிட்டேயும் நம்முடைய ஆத்மா கிட்டேயும் நம்மளால் வந்து பேச முடியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான குரல்கள் வந்து நம்மக்கிட்ட இருக்குது. ஒன்று வந்து நம்ம பேசுகிறோம், அந்த குரல் இருக்குது. ஆனால் இதை தவிர்த்து நம்ம உள்ளுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு குரல் இருக்குது. ஒன்று வந்து நம்ம மனசனோட குரல் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது வந்து நம்மளுடைய ஆத்மாவோட குரல். இப்போ பார்த்தீங்கன்னா மனசனோட குரல் வந்து பார்த்தீங்கன்னா கான்ஷியஸ் மைண்டோட voice, the voice of the conscious mind. எப்போவுமே வந்து நம்ம மனசு நம்மக்கிட்ட ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டே இருக்கும். எனக்கு இது பிடிச்சிருக்கு, இது பிடிக்கல, அதை பார்த்தியா, இந்த இடம் நல்லா இருக்கே, இந்த ஃபோட்டோ நல்லா இருக்கே, அவங்க இப்படி பண்ணுறாங்க, இதெல்லாம் வந்து நம்ம மனசு நம்மக்கிட்ட பேசுறது. கான்ஸ்டண்ட்டாக நம்மளுக்கு எண்ணங்கள் உருவாகிட்டே இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து மனசனுடைய குரல் அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் இன்னொரு குரல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஆழமான குரலாக இருக்கும். அது வந்து ரொம்ப அமைதியான குரலாக இருக்கும். இந்த மனதனோட குரல் வந்து பார்த்தீங்கன்னா சப்தமாக இருக்கும், ரொம்ப வந்து நாய்ஸியாக இருக்கும், நிறைய தாட்ஸ் இருக்கும், நிறைய எண்ணங்கள் வந்து அதில் இருக்கும். ஆனால் இந்த ஆழ்ந்த குரல் பார்த்தீங்க, இந்த ஆத்மாவின் குரல் பார்த்தீங்க அப்படின்னா இன்ட்யூஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, சப்கான்ஷியஸ் மைண்டோடைய குரல். இது வந்து ரொம்ப அமைதியாகவும் ரொம்ப ஒரு ஜென்டலாக இருக்கும், அவ்வளோ சப்தமாக இருக்காது, ரொம்ப ஒரு மெலிவான, ரொம்ப ஒரு அமைதியான குரலாக தான் இருக்கும். ஸோ இந்த குரலை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அவ்வளோவா வந்து கவனிக்கிறதுக்கு இல்லை. நம்மக்கிட்ட அது சொல்லுது, ஆனால் நம்ம என்ன பண்ண மாட்டோம், இந்த மனதனுடைய குரல் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறதுனால, ரொம்ப சத்தமாக இருக்கிறதுனால நம்ம இந்த உள்ளுக்குள்ளே இருக்க அமைதியான குரலை வந்து நம்ம கவனிக்கிறது இல்லை. ஆனால் இந்த குரல் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு கைடன்ஸ் கொடுக்குது, நம்மளுக்கு தேவையான கொஸ்டின்ஸ், நம்மளுக்கு தேவையான ஆன்சர்ஸ் எல்லாத்துக்குமே பதில் வந்து இந்த குரல் கிட்டே இருக்குது. அதாவது நம்ம ஆத்ம குரல் கிட்ட, நம்ம இன்ட்யூஷன் கிட்ட இருக்கு. ஆனால் அதை நம்ம வந்து ஆக்சஸ் பண்ணுறது கிடையாது, அதை நம்ம தொடர்பு கொள்றது கிடையாது. ஏன்னா நம்ம இந்த மனசனுடைய விஷயங்கள், மனசனுடைய குரல்லையே, அந்த சப்தத்திலேயே நம்ம வந்து பிஸி ஆயிடுறோம். அதனால நம்மளுக்கு கவனிக்க டைம் இல்லை. ஸோ தியானம்ன்றது இந்த ஒரு ஆழ் குரலை வந்து நம்ம வந்து கனெக்ட் பண்றது. நம்ம கிட்ட இருக்க இந்த ஆழ்ந்த ஞானம், ஆழ்ந்த சக்தி, நம்மளுக்கு என்ன சக்தி வேணுமோ எல்லா சக்திகளும் நமக்குள்ள இருக்கு. என்ன ஞானம் தேவையோ, என்ன பதில்கள் தேவையோ, எல்லா பிரச்சனைக்கும் சொல்யூஷன் வந்து நம்ம உள்ளுக்கிட்ட இருக்கு.
ஏன்னா ஆத்மாவுடைய முதல் குணம் வந்து ஞானம், ரெண்டாவது அமைதி, மூன்றாவது அன்பு, நாலாவது தூய்மை, ஐந்தாவது சந்தோஷம், ஆறாவது ஆனந்தம், ஏழாவது வந்து சக்தி. ஸோ இந்த குணங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆத்மால இருக்கு. ஆனால் நம்ம என்ன பண்ண மாட்டோம், அதை ஆக்சஸ் பண்ண மாட்டோம், அதை தொடர்பு கொள்ள மாட்டோம். ஏன்னா நம்மளுடைய உலகம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை சுற்றி வந்து இந்த ஐந்து புலன்களை சுற்றி தான் நம்ம உலகம் இருக்கு. நம்ம எதை பார்க்குறோம், எதை கேட்குறோம், எதை பேசுகிறோம், இதுலேயே வந்து நம்ம என்ன ஆயிடுது, நம்ம பிஸி ஆயிடுறோம். நம்ம அந்த மனதனுடைய குரல் பார்த்தீங்கன்னா நம்ம உடலோட ரொம்ப கனெக்ட் ஆயிருக்கு, நம்ம ஐம்புலன்களுடைய ரொம்ப கனெக்ட் ஆயிருக்கு. ஸோ எது நம்ம பார்க்குறோமோ, எது நம்ம கேட்குறோமோ, எது நம்ம பேசுகிறோமோ, இதெல்லாம் நம்ம மைண்டுக்கு இன்ஃபர்மேஷனாக போகுது. அப்போ நம்ம மைண்ட் என்ன பண்ணுது, நம்ம பார்க்குறது வந்து நம்ம கிட்ட சொல்லுது, நான் இதை பார்க்குறேன், இந்த கலரை பார்க்குறேன், இந்த சீன் பார்க்குறேன், இந்த ட்ரெஸ்ஸை பார்க்குறேன் அப்படின்னு என்ன பண்ணுது, நம்ம மைண்ட் நம்மளுக்கு வந்து அந்த குரல் நம்மளுக்கு வந்து இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு இருக்கு. அதே போல் நம்ம என்ன கேட்குறோமோ, ஒரு பாட்டு கேட்குறோம், இல்லை மற்றவங்களுடைய கெட்ட விஷயங்களை நம்ம கேட்குறோம் அப்படின்னா இது கூட நம்ம மனசு வந்து நம்ம கிட்ட அந்த குரல் பேசிக்கிட்டே இருக்கு. நீங்க அப்சர்வ் பண்ணி பாருங்க, உங்ககிட்ட எப்பவுமே உள்ளுக்குள்ள ஒரு குரல் உங்ககிட்ட பேசிக்கிட்டே இருக்கும். இதுதான் வந்து மனசனுடைய குரல். அதை நீங்க லிங்க் பண்ணீங்கன்னா நம்ம என்னெல்லாம் பாக்குறோமோ, வெளி உலகத்துல இருக்கக்கூடிய, வெளி உலகத்துல நடக்கக்கூடிய விஷயங்கள், இந்த ஐந்து புலன்களும் அதை வாங்கி ரிசீவ் பண்ணி நம்ம மைண்ட் அதை ப்ராசஸ் பண்ணி நம்மளுக்கு என்ன பண்ணுது, அது இன்ஃபர்மேஷன் நம்மளுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கு. ஸோ இதனால தான் நம்ம என்ன ஆயிடுது, நிறைய ஒரு நாள் ரொம்ப பிஸியாக இருக்கும், காலையிலேருந்து நைட்டுக்கு வரைக்கும் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்னா நம்ம என்ன ஆகுறோம், நம்ம டயர்ட் ஆயிடுறோம். ஏன்னா அந்த குரலை நம்ம கேட்டு கேட்டு அதை ப்ராசஸ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி காரியங்களை செஞ்சு செஞ்சு நம்ம டயர்ட் ஆயிடுவோம். அதனால நம்ம ஆள் குரல், நம்ம கிட்ட இருக்க உள்ளுக்குள்ள இருக்க ஆத்ம குரலை நம்ம கவனிக்கிறது இல்லை, நம்மளுக்கு டைமும் இருக்கிறது இல்லை. ஏன்னா இது மறைஞ்சு போயிடுது அந்த ஆள் குரல். ஸோ தியானம் என்ற மெத்தடில் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, இந்த ஆழ்ந்த குரல், இந்த ஆத்ம குரலை நம்ம வந்து டைம் கொடுக்குறோம் அதுக்கு. ஸோ இப்போ மனசனுடைய எல்லா குரலையும் வந்து மனசனுடைய பாஷையை வந்து நிறுத்தி வச்சு, மனசு வந்து கண்கள் மூலமா, காதுகள் மூலமா, வாய் மூலமா, மற்றபடி நம்ம உடல் மூலமா வரக்கூடிய எல்லா இன்ஃபர்மேஷனையும் கொஞ்ச நேரம் அமைதியா வச்சு நான் வந்து என்ன பண்றேன், என்னுடைய ஆழ்குரல், என்னுடைய ஆத்ம குரலை நான் வந்து கேட்கிறேன். இதுதான் வந்து அமைதியினுடைய பாஷை. ஸோ இந்த அமைதியினுடைய பாஷையில என்ன பண்றேன் அப்படின்னா, கண்களை வந்து ஸ்திரமாக வைக்கணும். அதாவது கண்கள் வந்து எல்லா இடத்துலையும் பார்க்காம ஒரே இடத்துல பார்க்குற மாதிரி வைக்கணும். அப்புறம் காதுகள் வந்து எந்த ஒரு தேவையான விஷயங்களை கேட்காம வெறும்னே வந்து நம்மளுடைய அந்த அமைதி என்னுடைய அந்த டியூனை அதை வந்து கேட்கணும். வாய் வந்து அனாவசியமான விஷயங்களை பேசாம நல்ல விஷயங்களை மட்டும் பேசுற மாதிரி. ஸோ இது மூணுமே நம்ம செய்யும் போது என்ன ஆகுது அப்படின்னா, ஆத்மா என்ற குரல், நம்மளுடைய ஆழ் குரல் வந்து நம்மளுக்கு கேட்க ஆரம்பிக்கும். அமைதியின் மூலமா நம்ம என்ன பண்ண முடியும், நம்மளுக்குள்ள இருக்க சக்தியை, நம்மளுக்குள்ள இருக்க ஞானத்தை நம்மளால வந்து டேப் பண்ண முடியும், ஆக்சஸ் பண்ண முடியும். அதாவது tap into your inner potential அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நம்ம உள்ளுக்குள்ள இருக்க ஆத்ம சக்தியை நம்மளால வந்து என்ன பண்ண முடியும், கனெக்ட் பண்ணி அதுல இருந்து நம்ம சக்தி எடுத்து நம்ம வாழ்க்கையில வந்து அதை கொண்டு வர முடியும். ஸோ இதுக்கு நம்ம வந்து சைலன்ஸ், அமைதி என்ற பாஷையை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். ஸோ முழு நாள்ல கூட நம்ம என்ன பண்ணலாம்னா, நம்மளுடைய புலன்களை வந்து நிறைய உபயோகிக்காம, நம்மளுடைய புலன்களை வந்து தேவையில்லாத விஷயங்களுக்கு உபயோகப்படுத்தாம தேவையுள்ள விஷயங்களை நம்ம யூஸ் பண்ணாவே நம்மளுக்கு அமைதியினோட குரல் வந்து என்ன ஆகும், அந்த ஆத்ம குரல் வந்து நம்மளால கேட்க முடியும். ஸோ Not to be busy too much in activities. மற்றவங்க என்ன பண்ணுறாங்க, என்ன செய்கிறாங்க பார்க்குறது, கண்ணு பார்க்குறது, இவங்க என்ன பண்ணுறாங்க, ஓ இவங்க என்ன போட்டுட்டு வந்தாங்க, இவங்க எந்த கார் ஓட்டுறாங்க, அவங்க இடம் வாங்கிட்டாங்களா, வீடு கட்டிட்டாங்களா, இதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லாத விஷயம். இது நம்ம கண்ணு பார்க்குது அப்படின்னா நம்ம மனசனுடைய குரல் என்னென்ன ஆகுது, அது ஒன்று பார்க்கும், ஆனால் 10 எண்ணங்கள் நம்ம கிட்ட பேசும். அதோட ஜட்ஜ்மெண்ட் வரும், அதோட ஃபீலிங்ஸ் வரும். இதெல்லாம் நம்ம மனசுக்குள்ளே பேசுகிறோம் அப்படின்னா அமைதியை நான் எங்கே அனுபவம் பண்ணுறது, என்னோட ஆத்மா குரலை நான் எங்கே கேட்கறது? ஸோ அதே போல தான் வந்து காது கேட்கறது, வாய் பேசுறது, மற்றபடி எல்லா புலன்களையும் நான் என்ன பண்ணணும், கொஞ்சம் அமைதியாக்கி எனக்கு தேவையான விஷயத்த மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி ஒரு டைம் ஒதுக்கி நம்ம வீட்லையோ இல்லை எங்கே உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அங்கே உட்காந்து நம்ம என்ன பண்ணணும், எல்லா புலன்களையும் கொஞ்சம் நிறுத்தி வச்சு நம்ம வந்து நான் உள் ஆத்மா கிட்ட நான் பேசணும். நான் எப்படி இருக்கேன், என்ன நடக்குது எனக்குள்ள, என்கிட்ட என்ன குணங்கள் இருக்கு, என் உள்ளுக்குள்ள இருக்க இன்ட்யூஷன் எனக்கு என்ன சொல்லுது. அதாவது எடுத்தவுடனே பிரச்சனையை எடுத்து பேசாம நான் என்கிட்ட ஃபர்ஸ்ட் என்னை ஃபீல் பண்ணணும், என்னை நான் உணரணும், என் ஆத்மால இருக்கக்கூடிய விஷயங்களை நான் உணரும். அதுக்கு இந்த உடல் என்ற அந்த லேயர், இந்த புலன்கள் என்ற லேயரை கொஞ்சம் தாண்டி உள்ளுக்குள்ள போய் என்னோட உறவுகள் இந்த லேயரெல்லாம் நான் தாண்டி போனேன் அப்படின்னா என்னோட ஆசைகள், என்னோட பிலீஃப் சிஸ்டம்ஸ் இதெல்லாம் கொஞ்சம் தாண்டி தாண்டி உள்ள ஆள் அந்த கோருன்னு சொல்லுவாங்க, அந்த உள்ளுக்குள்ள நாங்கள் போறேன் அப்படின்னா அங்கே ஒரு ரொம்ப ஒரு அமைதியான ஒரு நிலை, அப்படியே ஒரு எம்டினஸ்ன்னு சொல்லுவோம், அது நத்திங்னஸ், அது ஒண்ணுமே இல்லை, அங்கே எல்லாமே நிறைஞ்சிருக்கு அந்த இடத்துல. ஸோ அப்போ மிகவும் ஒரு திருப்தியாகவும் அந்த ஆன்மீக நிலை, ஒரு திவ்ய நிலை வந்து அந்த இடத்துல ஆத்மால இருக்கு. ஸோ எல்லார்கிட்டையும் இந்த ஆத்ம நிலை, இந்த திவ்ய தன்மை இருக்கு. ஸோ இந்த நிலையில நான் இருந்தேன் அப்படின்னா அந்த ஆத்மீக சக்தி, அந்த அமைதியோட சக்தி வந்து என்னை ஆட்டோமேட்டிக்கா என்னை கைட் பண்ணும். எனக்கு என்ன வேணுமோ அது தானாவே எனக்கு வந்து அதை கைட் பண்ணும். என் சப்கான்ஷியஸ் மைண்டோட பவர் வந்து என் வாழ்க்கையில என்னை கைட் பண்ண ஆரம்பிக்கும். நான் யாருன்ட்டு எனக்கே அதை சொல்லும். நான் எப்படி இருக்கேன், என்னோட குணங்கள் இது இருக்கு, என்னோட குறைகள் இதுவா இருக்கு, என்னால் இதை மாத்திக்க முடியும், என்னை என்கரேஜ் பண்ணும், எனக்கு சொல்லி கொடுக்கும், என்னை வந்துட்டு கரெக்ட் பண்ணும், எல்லாமே என்கிட்ட ஆத்மா கிட்ட அந்த சக்தி இருக்கு. ஸோ இந்த திவ்ய நிலையில தான் நம்ம பகவானை கூட கனெக்ட் பண்ணி அவர்கிட்டயும் நம்மளால் பேச முடியும், அவர்கிட்டயும் ஒரு தொடர்பை வந்து உருவாக்கி அவரோட சக்திகளையும் வாங்க முடியும். ஸோ இதுதான் ஆத்மீக நிலை, சோல் கான்ஷியஸ்னஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மைண்ட்ஃபுல்னஸ், சோல் கான்ஷியஸ்னஸ் சொல்றது இதுதான். ஸோ இந்த நம்ம நிலையை அடைஞ்சோம் அப்படின்னா நம்ம லைஃப்ல வந்து அமைதியை நன்றாகவே ஃபீல் பண்ண முடியும். எல்லா விஷயங்களுக்கும் என்கிட்டயே சொல்யூஷன் இருக்கு, அதை நான் நடைமுறை வாழ்க்கையில கொண்டு வர முடியும். ஸோ இந்த திவ்யத்தன்மையும் இந்த அமைதியும் நான் வந்து ஃபீல் பண்ணலாம். இதுக்கு தேவையான முயற்சியை நான் டெய்லி அட்லீஸ்ட் ஒரு 15 நிமிஷமாவது உட்காந்து இதை நான் செய்யணும். அதுக்கு முழு நாளும் நான் வந்து இந்த மாதிரி ஒரு மௌனம், மனதினுடைய மௌனம், இந்த மனதினுடைய வாய்ஸை வந்து கேட்காம ஆத்மா வாய்ஸை கேட்கக்கூடிய ப்ராக்டிஸை நான் செய்யணும். இதை நம்ம செய்யலாம். ஓம் சாந்தி. நன்றி.